ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் மாதத்தினுடைய இறுதி நாட்களுக்குள்ள மீனராசினியர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றங்களால் உருவாகக்கூடிய மாற்றங்களானது எப்படி இருக்க போகுது, மேலும் இந்த நாட்களில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பாதிப்புகளானது எப்படி இருக்குது, அதுலேருந்து கடந்து வரத்துக்கு என்ன எளிமையான பரிகாரங்களை செய்யலாம் அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் நீங்கள் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் வருடத்தினுடைய 9வது மாதமான செப்டம்பர் மாதம் பிறந்திருக்கக்கூடிய நிலையில் இந்த மாதத்தில் முக்கியமாக ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான கிரகங்களுடைய பயிற்சிகளுமே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நல்ல ஒரு தாக்கங்களை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. அதில் மீன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பை தாங்க ஏற்படுத்தியிருக்கு. எப்போதுமே மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பொதுவாக அவங்க சொல்லாக இருக்கட்டும் செயலாக இருக்கட்டும் அதில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அவங்க சொல்லுக்கு முன்னாடி நம்மளால் எதுவுமே வந்து பண்ணவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து பேசக்கூடியவர்கள் தான். இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா விரயச்சனியானது முடிஞ்சு இப்போ உங்களுக்கு ஜென்ம சனியானது ஆரம்பமாகியிருக்கு. ஸோ ஏழரை சனியானது தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் இன்னும் ஒரு சில ஆண்டுகள் வரைக்குமே உங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். இருந்தாலுமே கூட அதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு இந்த கிரக அமைப்புகளானது சரியாக அமைஞ்சி தசாபுத்திகள் நல்லா நடந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த பாதிப்புகள் ஒன்றுமே பண்ணாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு ஏழரை சனியானது ஆரம்பமாகுது அப்படின்னாலே எல்லாருக்கும் வந்து பயம் வந்துடும். ஆனால் இந்த ஆண்டுகளுக்குள்ள பெரிய மாற்றங்கள் தாக்கங்கள் இருக்கும். சனி பகவான் வந்து நல்ல எல்லாருக்கும் கர்ம வினைக்கான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால தான் நம்ம வாழக்கூடிய நாட்களில் நம்ம நல்லதை செய்யணும். இன்னைக்கு நீங்கள் வந்து தப்பிச்சாலுமே கூட நாளைக்கு கர்மாவினுடைய பலனை அனுபவிச்சே ஆகணும். இந்த ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக்கிட்டு தான் வாழக்கூடிய நாட்களில் யாருக்கும் எப்போதும் எந்த ஒரு தீங்கும் செய்யக்கூடாது. பொதுவாக தீங்கு அப்படிங்கிறது செயலில் மட்டும் இருக்கணும் அப்படின்றது கிடையாது. என்ன சுத்தமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சனி பகவான் அவருடைய காலகட்டங்கள் வரும் பொழுது அதற்குரிய பலன்களை கண்டிப்பாக வந்து கொடுப்பார். ஸோ ஒருவர் ஒரு வாழ்நாளில் பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் பார்த்துட்ருக்காங்க அப்படின்னா அது முன்வினை சார்ந்த விஷயம்தான். இதை ஒவ்வொருத்தரும் புரிஞ்சு நடந்துக்கிட்டாலே போதும், எந்த ஒரு கெட்டதுமே வந்து நடக்கவே நடக்காது. ஸோ இவ்வளவு பாதிப்புகளோடு மீனராசி நேயர்கள் வந்து இப்போ தங்களுடைய வாழ்க்கை வந்து பயணித்து வந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி தான் இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் சுகஸ்தானத்தில் அமர்ந்து மறைவு வந்து பெற்றிருக்கிறாரு. அதாவது சுகஸ்தானத்தில் அமர்ந்து மறைவு ஸ்தானங்களை வந்து பார்க்குறாரு. அதாவது அஷ்டமஸ்தானத்தையும் விரயஸ்தானத்தையும் பார்வையிடும் பொழுது அந்த இடம் எல்லாமே பலம் பெற்று உங்களுக்கு எந்த விரயம் வராமலும் தடயங்கள் எதுவும் இல்லாமலும் வந்து காப்பாற்றும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் உங்களுக்கு பார்வையாலேயே நல்ல ஒரு பலன்களை வந்து கொடுக்க போகிறாங்க. பார்வையால் செயல்பாடுகளை எல்லாம் செய்ய வைப்பார். ஸோ விரய சனியை வந்து குரு பகவான் வந்து பார்த்துட்ருக்காரு. ஸோ தேவையில்லாத செலவுகள் எல்லாம் உங்களுக்கு வரும் தான். ஆனால் அதை தாண்டி உங்களுக்கு நிறைய நல்லதுகளும் வந்து நடக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஸோ முன்னாடி கண்டிப்பாக ஏழரை சனி ஆரம்பமாக இருக்கக்கூடிய மீனராசி நேர்கள்லாம் ஏதாவது ஒரு ஆரோக்கிய குறைபாடுகளை பார்த்துருப்பீங்க, மருத்துவ செலவுகளை செய்திருப்பீங்க. அது வந்து கட்டாயம் கண்டிப்பாக நீங்கள் செய்து தான் ஆகணும் அந்த நேரத்தில். ஏன்னா இந்த ஏழரை சனியானது நடக்கும் பொழுது தான் சனி பகவான் வந்து ஆயுள்காரகனாக இருக்கிறதுனால ஆயுளை பாதிக்கக்கூடிய வகையில் உடல் நலத்தில் பிரச்சனைகளை வந்து கொடுப்பாரு. ஆனால் இந்த டைமில் தசா புத்திகள் மட்டும் நல்லா இருக்குது, உங்களுடைய கர்மாக்கள் நல்லா இருக்குது அப்படின்னா உங்களை அந்த சனி பகவான் கூட எதுவுமே செய்யவே மாட்டார். இது வந்து உண்மையான விஷயம். ஸோ ஏழரை சனியானது நடக்குது அப்படின்றதுக்காக எல்லாரும் பயப்படணும் அப்படின்ற கட்டாயம் கிடையவே கிடையாது. எதை வந்து நீங்கள் இந்த காலகட்டங்களில் தேடி பயணிக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக மீனராசினியர்கள் வந்து அடைவீங்க. அதை அடையிறதுக்கான பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இருக்குது. ஸோ உங்களுடைய நோக்கத்தை நீங்கள் சரியாக வைங்க. நீங்கள் அடையக்கூடிய விஷயம் வந்து உயர்ந்ததாகவும் நல்ல ஒரு விஷயமாகவும் இருக்குது அப்படின்னா அதுக்கு சனி பகவானே உங்களுக்கு நல்ல வழியை வந்து காட்டிடுவார். ஸோ அதன் மூலமாக உங்களுடைய அடுத்தடுத்த விஷயங்களை உங்களால் சிறப்பாக செஞ்சுக்க முடியும். மேலும் சரியான நேரத்தில் சரியான பாதையில் உங்களை வந்து வழிநடத்தி போகக்கூடிய ஒரு அமைப்பானது இப்போ இருக்குது. அப்படி இப்போ நீங்கள் சரியான ஒரு நோக்கத்தோட சரியான வழியில தான் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் என்ன விஷயத்தை எடுத்திருக்கீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். எல்லாமே நடக்கும், நல்லதாகவே நடக்கும். இந்த காலகட்டங்களில் மீனராசினியர்கள் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் பயிற்சியாக வேண்டி வரும். வேலை விஷயமா, இல்லை வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிரும், இல்லை குழந்தைகளுடைய கல்வி சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், திருமணமாகி இல்லைன்னா வெளியில் போகிற மாதிரி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலையின் காரணமாக கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் இடம் விட்டு இடம் மாறுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதுலேயும் மேற்கு தெற்கு திசையில் குடியிருக்கக்கூடியவங்களாம் இப்போ வந்து வாசப்படியை மாற்றுவீங்க. அதாவது வடக்கு கிழக்கு இருக்கிற மாதிரி நீங்கள் திசையை மாற்றி இருக்கிறதுக்கான அமைப்பெல்லாம் இருக்குது. எல்லாரும் இதை செய்வீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து நீங்கள் மாற்றம் அடையிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தை இந்த டைமில் பார்க்கறது ரொம்ப நல்லது. ஒருவேளை நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதோடு இந்த காலகட்டங்களில் மீனராசி நேயர்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் நஷ்டங்கள் இருந்தாலும் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். பொதுவாக கஷ்டம் இல்லாத வாழ்க்கை அப்படின்றது யாருக்குமே இருக்கிறது கிடையாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையில் கஷ்டங்கள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். கஷ்டங்களும் நஷ்டங்களும் சேர்ந்தது தான் வந்து வாழ்க்கையாக இருக்கும். இந்த டைமில் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மீனராசி நேயர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக ஒரு வளர்ச்சியை நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். எப்படிப்பட்ட போட்டியாக இருந்தாலுமே அதில் நீங்கள் வெற்றி பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ எந்த ஒரு போட்டியாக இருந்தாலுமே அதை பார்த்து பயந்து போகாதீங்க, துணிஞ்சு வந்து அதில் இறங்குங்க. ஸோ உங்களால் முடியும் அப்படின்ற நம்பிக்கையை வச்சு செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாகவே வந்து முடிக்க முடியும். அதோடு மட்டும் இல்லாமல் மீனராசி நேயர்களில் யாரெல்லாம் வந்து இசை கலைஞர்களாக இருக்கீங்களோ, இந்த டைமில் இசை கலைஞர்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஸோ உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். நிறைய திருவிழாக்களில் உங்களுடைய கலைநயம் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய இசை நிகழ்ச்சிகள் அங்கே வந்து நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு கொடுப்பாங்க. இந்த நேரத்தில் இது மாதிரியான வாய்ப்புகளை நீங்கள் கொஞ்சம் கூட வந்து மிஸ் பண்ணிடக்கூடாதுங்க. கண்டிப்பாக வந்து பயன்படுத்துங்க. மேலும் உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய எல்லா விதமான மந்த நிலைகளும் போய் சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்படுவீங்க. அதுவும் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களை எல்லாருக்குமே கொஞ்சம் வந்து கவனம் இருக்கணும். ஏன்னா பொது வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னாலே பொது சேவை செய்கிற மாதிரி இருக்கும். அதாவது நல்லதும் கேட்குற மாதிரி இருக்கும், கெட்டதும் கேட்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் கவனம் செலுத்தி உங்களை நீங்கள் தற்காத்துக்கிட்டு அதுக்கப்புறமா அது வேலைகளை செய்யுங்க. முதல்ல உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்கான வழியெல்லாம் கடைப்பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த டைமில் உங்களுடைய ராசியை வேற பார்த்துட்ருக்காரு. அதாவது ராசியை மட்டும் பார்த்தா பரவாயில்ல, தனஸ்தானத்தையும் வந்து பார்த்துட்ருக்காரு. அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் உங்களால் வந்து கண்டிப்பாக வந்து செய்ய முடியும். அதற்குரிய அமைப்பு நல்லாவே இருக்குது. செவ்வாய் பலம் பெற்று இருக்கிறாரு. கூடவே பார்த்தீங்கன்னா புதிய சொத்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அதற்குரிய அமைப்பும் இருக்குது. ஸோ எல்லாராலையும் சொத்து வாங்க முடியுமா அப்படின்னா அது கிடையாது. உங்களுடைய ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்குது, காலம் நேரம் கூடி வந்திருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அந்த அமைப்பு இருக்குது. ஸோ திடீர்னு அந்த ஒரு உதயம் தோணும், ஏதாவது ஒரு வகையில் பணம் கிடைக்கும், அதை ஏதாவது வாங்கி வைக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் எல்லாம் உருவாகும். அது மாதிரி ஒரு சிலருக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பெல்லாம் இருக்குது. மேலும் விரயஸ்தானத்தை குரு வேற பார்த்துட்ருக்காரு அப்படின்றதுனால சொத்து விற்று பணம் வரத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. பழசு எதுவும் இருக்குது, அதை நீங்கள் சேல் பண்ணிவிட்டு புதுசாக வாங்குறதுக்கான அமைப்பு கூட இருக்குது. இல்லை ரொம்ப நாளாக சேல் ஆகாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் இப்போ வந்து சேல் பண்ண முடியும். அதற்கான நல்ல ஒரு சான்ஸ்லாம் இருக்கும். ஸோ எந்த ஒரு சொத்துமே எனக்கு கிடையவே கிடையாதுங்க, இப்போ தான் நான் வந்து சொத்து வாங்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கும் அமைப்பு இருக்குங்க. வாங்கணுன்ற முயற்சி எடுத்து வைங்க, கண்டிப்பாக நடக்கும். அதே போல் பாக்கியஸ்தானத்திலையும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் அமர்ந்து மூணாம் இடத்தை வந்து பார்வையிடுறாரு. ஸோ மூணாம் இடத்தை பார்வையிடுறதுனால உங்களுடைய எல்லா விதமான சொந்த முயற்சிகளுக்குமே நல்ல ஒரு வெற்றி இருக்கும். அதனால் நீங்கள் எதை வேணாலும் துணிந்து வந்து செய்யுங்க. முயற்சி பண்ணால் மட்டும்தான் முடிவு வந்து நல்லதா கெட்டதா அப்படின்றதே தெரியும். ஸோ முயற்சியை பண்ணலை அப்படின்னா அதுலேருந்து நமக்கு எந்த விஷயத்துமே வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஸோ மீனராசி நேர்கள்லாம் ஏழரை சனியானது நடந்துட்டு இருக்கே அப்படின்னு நினச்சி கவலைப்படாதீங்க. ஏழரை சனியானது நடந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நடத்தி தான் ஆகணும். அதனால் நல்லது கெட்டது அப்படின்றது நம்மளுடைய பார்வையில் தான் இருக்குது. எதுனாலும் நம்ம தான் வந்து ஃபேஸ் பண்ணணும். ஸோ துணிந்து முயற்சி பண்ணுங்கள். நல்லதே நடக்கணும்னு நினச்சி செய்யுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த டைமில் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் தொழில் சிறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உங்களுடைய தொழில் சிறந்து வர்றதுக்கு உங்களுக்கு நிறைய பேருடைய உதவிகளானது கிடைக்கும். அவங்க மூலியமாக உங்களுடைய வருமானத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து பெருக்கிக்குவீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாட்களாக மீனராசி நேயர்களுக்கு 24ஆம் தேதி காலையில் ஆரம்பமாகி 26ஆம் தேதி காலையில் வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த நாட்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. மேலும் உங்களுக்கு எந்த பாதிப்புகளும் இல்லாமல் இருக்கிறதுக்கு, ஏழரைச்சனியினுடைய தாக்கம் குறையிறதுக்கு நீங்கள் பைரவரை மட்டும் வழிபாடு செய்துட்டு வாங்க, போதுமானது. பைரவ வழிபாடு உங்களுக்கு நல்ல வழி கொடுக்கும். தொடர்ந்து நீங்கள் பைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்துட்டு வரும் பொழுது உங்களுக்கு எல்லாமே வந்து சுபமாகவே நடக்க ஆரம்பிக்கும். மறக்காமல் இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.